ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் சஸ்மி குட்டியும் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போகலான்னு கிளம்பிகிட்டு இருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா, நான் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக நாங்கள் கிளம்பியிருக்கோம். எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைம் திருவண்ணாமலைக்கு போகிறதும். பஸ்ஸெல்லாம் பார்க்கும்போது 1500 ஸ்பெஷல் பஸ்லாம் அன்றைக்கி விட்டுருந்தாங்க. அதனால் அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ க்ரௌடு வரும் அப்படின்னு எங்களுக்கு தெரில, எப்படி சமாளிச்சிரும். சேலம் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கினவுடனே கண்ணில் பட்டது சேலம் மாம்பழம் தான். ஸோ அப்படியே பஸ் ஸ்டாண்டை வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம். பஸ்ஸில் வெயிலுக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், தர்பூசணி, கொஞ்சம் ஜூஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் ரெடியானோம் பஸ்ஸு வந்தால் கிளம்புறதுக்கு. ஏன்னா எல்லா பஸ்ஸும் செம்ம க்ரௌடு. 90% வந்திருந்த க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் எல்லாருமே திருவண்ணாமலைக்கு போகிறது தான். அவ்வளோ கும்பல் இருந்துச்சு.
எடுத்துட்டு போகலாம். இறங்கு இறங்குங்கம்மா, இறங்குங்கம்மா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? வண்டி எடுத்துட்டு போகலாம். ஹரிஸ் வர்மா
Come on. Hi. We are finally reached Tiruvannamalai.
எங்கடா உங்க அம்மா வந்துருச்சா இல்லையா?
Smita, நம்ம திருவண்ணாமலை ரீச் பண்ணிட்டோம் டே.
ஒரு வழியாக திருவண்ணாமலையை வந்து ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணோன்னா எந்த சைடு போகணும் அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோயில் பக்கம்தான் இருக்கும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் பார்த்தா ஒரு 1 மினிட் நடந்தோம். அதுக்கப்புறம் தான் இன்னும் 5 கிலோமீட்டர் நாங்கள் ஓ my God, நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆட்டோ பிடிச்சி தான் ஆகணுன்ட்டு சொல்லிட்டு ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 150 நாங்கள். ஒரு 4 ஷேர் ஆட்டோ கழித்து 5வது ஷேர் ஆட்டோ கேட்டால் அவர் 50 ரூபா சொன்னார். அந்தண்ணா ரொம்ப நல்லண்ணா. மற்றவங்களாம் சுச்சுவேஷனை கரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டேங்க. அண்ணாமலையார் கோபுரத்தை பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் கனவு. இவ்வளோ பேர் நம்ம வந்து டிவியில் தான் பார்த்துருக்கோம். மகாசிவராத்திரி அன்னைக்கு தீபம் ஏற்றுறது எல்லாமே, கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே. ஸோ நம்ம அன்னைக்கு பார்த்தனால எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ இதில் என்னென்னா எங்களுக்கு அந்த கும்பல் பார்த்த உடனே இன்றைக்கி சாமி கும்பிடுவோமா, மற்ற நாள் வந்திருக்கலாமோ அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கும்பல் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி இந்த கும்பலோட கும்பலாக தரிசிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கும்பலோட கும்பலாக வந்து மூவ் ஆக ஆரம்பித்தோம். ஆக்சுவலி இருந்த கும்பல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடலில் கலக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே கொஞ்சமாக மூவ் ஆகி போனோம். பட் ஆனால் நாங்கள் போனது வந்து இறக்கி விட்டது திருமஞ்சன கோபுரம். ஸோ அதனால் அதில் போனோம். ஆனால் ராஜகோபுரம் வழியாக தான் என்ட்ரன்ஸ் போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் ராஜகோபுரம் எங்கிட்டு அப்படின்லாம் சுற்றி அதை தேடினா அங்கே இருக்க போலீஸு பேரிகேடு போட்டு வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட போலீஸ்கிட்ட கேட்டாலும் நீங்கள் தெரியல, இப்படி போங்க, இப்போ போனால் சாமி கும்பிட முடியுமான்னு தெரியல, லேட் ஆகிடும், நீங்கள் மார்னிங் கும்பிட்டு போங்க அந்த மாதிரி தான். இதான் ராஜகோபுரம். ஸோ அந்த சைடு தான் நாங்கள் சுற்றி இப்படியே வந்தோம். எங்கிட்டு போகணுன்னே தெரியாமல் அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆயிடுச்சு எங்களுக்கு எந்த சைடு சுற்றி போகணுன்னு. ஏன்னா கோயில்னாவே ரொம்ப பெருசாக இருக்கும், அதை சுற்றி போகிற மாதிரி தான் வரும். அதுலேயே வந்து சுற்றி போனாவே ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும் தெரிஞ்சு போனாவே. நாங்கள் தெரியாமல் போனதுனால 1 ஹவர் பக்கம் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் போயிட்டு எல்லாம் கேட்டுட்டு சரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம், மார்னிங்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்மி குட்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து தாத்தா பாட்டியும் சஸ்மி குட்டியும் ரூமில் விட்டுட்டு கிரிவலம் கிளம்பலாம், இன்றைக்கி கிரிவலம் போயிட்டு மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவ்வளோ க்ரௌடில் போயும் அவசர அவசரமாக கும்பிட வேணாம், மார்னிங் ரிலாக்ஸ்டாக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் கிரிவலத்துக்கு ரெடி ஆகிட்டோம். சஸ்மி குட்டியை பார்த்திங்கன்னா ரூமில் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு நடந்ததில் டயர்டாகி ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் வந்து கிரிவலத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டோம்.
கிளம்பிட்டோம். சாமி பார்க்க முடியல, ஸோ நம்ம கிரிவலம் போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதில் குழந்தைய தூக்கிட்டு வரதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் இதுதான் கிரிவல பாதைன்னு நினச்சேன். பட் இதை தாண்டி இன்னும் கிரிவல பாதையே இருக்குது. அதுக்கே இங்கே இவ்வளோ பேர் போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கிட்டு திரும்பினாலும் மக்கள் வெள்ளம், அவ்வளோ பேர் தான் இருந்தாங்க. ஆக்சுவலி நம்ம ஒரு கும்பாபிஷேகம்லாம் பார்த்தோன்னா ஒரு பர்டிகுலர் ஜோன் மட்டும்தான் இருப்பாங்க க்ரௌடு, கொஞ்சம் அப்படி தள்ளி போய் ரிலாக்ஸ்டாக நின்றுக்கலாம். ஆனால் அங்கே எங்கேயுமே நம்மளால் போகவும் முடியாது. அப்படியே நம்ம ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிருவோம், அவங்களே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஓரமாக ஒதுங்கி நிற்க முடியாது. அப்படியே நாங்கள் வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, பிஸ்கட் கொடுப்பாங்க, போகிற வழியில் சாக்லேட் கொடுப்பாங்க. அப்பப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனர்ஜிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதையும் தாண்டி டயர்டாகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரௌடு. என்னோடய ஒப்பீனியன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரிவலத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ரிலாக்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரிவலத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும், அப்போ நீங்கள் போய்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத் பண்ணக்கூட கஷ்டமாக இருக்கும், அப்படியே ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கே ஒரு ஸ்டேஜில் நடுக்கடலில் மாட்டின மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. திரும்பி போயிடலாமானாலும் திரும்பி போகவும் முடியாது. திரும்பி போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்களோட மக்களாக ஃப்ளோவில் போனால் போயிடலாம், ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொஞ்சம் கூட மூவ் பண்ண முடியாது. நீங்கள் வேகமாகவும் போகவும் முடியாது. எல்லோரும் எப்படி போகிறாங்களோ அப்படி தான் போக முடியும். எந்த சைடுமே ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம லெஃப்ட் ரைட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு எந்த சைடுமே ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே உள்ளே பூந்துட்டோன்னா இடையில லாக் ஆன மாதிரி தான் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதனால தான் சொல்கிறேன், குழந்தைங்க வயசானவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தெரியாமலாம் வெளியில் வந்து வந்துடுவாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படி நம்ம போகாமல் இருக்கிறதுன்னு குழந்தையும் ரூம் போட்டு விட்டுட்டும் வர முடியாது. ஸோ அதனால் தூக்கிக்கிட்டே வராங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. அப்படியே நைட் டைம்னால தெரில, சில பேர்லாம் பகல்லையே கிரிவலம் போவாங்க என்னென்னு தெரில. எங்களுக்கு இது ஒரு நைட் கிடச்சிது, ஒரு நைட் ஃபுல்லாக இருந்தது கிரிவலம் அந்த பௌர்ணமி டைமிங். அதனால் நாங்கள் ரிலாக்ஸ்டாகவே போனோம் நைட்டு. நாங்கள் கொஞ்சம் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 to 30 லட்சம் வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போன கிரிவலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 45 lakhs near வந்துருச்சு அப்படின்னாங்க. ரொம்ப கஷ்டம்தான். அவ்வளோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கும்பல் இன்னும் வருஷம் வருஷம் இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் திருப்பதியை விட இன்னும் ஃபியூ இயர்ஸில் வந்து அதிகமான க்ரௌடு இங்கே தான் வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பஞ்சபூத ஸ்தலத்தில் அக்னி ஸ்தலம் இது முக்கியமான ஸ்தலம். அதனால் எல்லாருமே. ஆனால் இந்த கிரிவலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழரை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரங்க, ஃபாரினர்ஸ்லாம் சில பேர்த்த எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் பிளெஸ்டாக இருக்காங்க. நம்ம இவ்வளோ நாள் வரலைன்னு சொல்லி கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளும் வந்துட்டோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் போகிற வழியில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜூஸு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ இல்லை மொமெண்ட்டுக்கு என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாகி உக்காந்தோன்னா எந்திரிச்சு மறுபடியும் கிளம்புறது ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்படியே கிராஜுவலான ஸ்பீடில் அப்படியே போயிடுறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டால். இதான் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லிங்கம்னு சொல்லி நிறைய லிங்கம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 9 லிங்கம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு லிங்கமாக சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நித்யானந்தாவோடது ஆசிரமம். அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்காங்களோ வந்து பார்த்திங்கன்னா சிவன் பக்தர்கள், சிவன் சாமியார்கள் அவங்களுக்கு எல்லாமே இங்கே ஒரு பிரான்ச் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோட ஆசிரமமும் இங்கே இருக்கும். எல்லாம் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோ க்ரௌடுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்தர்கள் வழி விட்டுருவாங்க. எப்படி ஆம்புலன்ஸ் போகும்னு தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எங்களால் ஒரு செகண்ட் கூட பின்னாடியோ முன்னாடியோ நகர முடியல. ஆனால் அவ்வளோ ஆம்புலன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத் பண்ண முடியாமல் போயிடுவாங்க சில பேர். அதனால் வந்து ஏற்றிக்கிட்டு தான் போவாங்க. இங்கே பாருங்கள், 7-8 வயசு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு நடக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம், எங்களால் தனியாகவே போக முடியல. என்னையை பொறுத்த வச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப க்ரௌடில் மாட்டிக்கிட்டீங்க கிரிவலத்தில் அப்படின்னா ஏதாவது ஒரு கார்னர் சைடு போயிருங்க. சைடு போனீங்கன்னா கொஞ்சம் சுத்தமான காற்று ஓரத்தில் கிடச்சிரும், நீங்கள் ப்ரீத் பண்ணிக்கலாம். ஏன்னா இவ்வளோ க்ரௌடில் என் லைஃப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இவ்வளோ க்ரௌடையும் நான் இங்கே தான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு டைமாக. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சஸ்மிக்குட்டியோட சித்தி ஹேமா ஃப்ரெண்டுலாம் வந்திருந்தாங்க, காலேஜ் மேட்டு. அவங்க வரவும் தான் ரொம்ப எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிவலம் கொஞ்சம் ஜாலியாகவே போச்சுன்னு சொல்லலாம். இல்லைனா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அவங்க மெனி டைம்ஸ் இங்கே வந்து வந்திருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக போனதுனால எங்களுக்கு அவ்வளோவா டிஸ்டன்ஸ் தெரியல. இது எப்படி இருந்துச்சுன்னா, எங்களுக்கு வந்து இந்த ஆயிரத்தின் ஒருவனில் கிளம்புவாங்கள்ல, கடைசியில் 2 பேர் தான் போய் நிற்போமே, அது மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எப்படியோ நடந்து ஒவ்வொரு ஸ்டேஜையும் நாங்கள் தாண்டி போகிற மாதிரி தான் இருந்தது. ரோடு மட்டும் கொஞ்சம் அகலமாக இருக்க இடத்துல திடீர்னு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தெரியும். டக்குன்னு வந்து ஒரு இடத்துல ரோடு நேராகிடுச்சுன்னா எல்லோரும் அந்த இடத்துல வந்து டம்ப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ரொம்பவே அந்த மாதிரி இடத்துல நசுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாம் இது என் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே வெல் பிளான்டாக வந்துடுங்க. ஏன்னா நாங்கள் முன்ன பின்ன தெரியாமல் வந்து இவ்வளோ க்ரௌடு வந்தோம், சமாளிச்சுக்கிட்டோம் நாங்கள் எல்லாருமே. இதே வந்து குழந்தைங்களோட வரவங்க, ஏஜ்டாக வரவங்க, அவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டே வாங்க. இதுக்கெல்லாம் ப்ரீ பிளான்டாக எப்படி வரணும், இல்லை மற்ற நாளில் ரிலாக்ஸ்டாக வந்து சாமி கும்பிட்டு போங்க. ஏன்னா எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையார். ஸோ நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் சாமி கும்பிடலாம். வரணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி நீங்கள் வாங்க. கிரிவண்ணாமலை டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் நம்ம வந்து அந்த மலையை சுற்றி வரா மாதிரி இருக்கும். இந்த 15 கிலோமீட்டருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கு ஒரு தடவை ஒரு லைட் இருக்கும். இந்த லைட்டு போட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளையராஜாலாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் இங்கே வந்துடுவார், பிரதோஷத்துக்கு வருவார். வந்து பார்த்திங்கன்னா அந்த ரமணா ஆசிரம்லாம் இருக்குது. க்ரௌடு இல்லாத டைமில் வந்து ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு போவாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு க்ரௌடு அதிகமாக வந்துருச்சுன்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ரெகுலராக வந்தவங்களாலேயே இந்த கிரிவலத்தை வந்து முடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே மாதிரி கிரிவல பாதையில் மட்டுமே போயிட்டு சுற்றி வந்ததுக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 or 9 hours வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்தோம். இதுவே 9 லிங்கம்லாம் வந்து கும்பிட்டு போகிறதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரில. அதுக்கெலாம் டைம் இருக்குமான்னு தெரில. அதுக்கு 2 days ஆயிரும். நம்ம இன்னும் நவுந்து நவுந்து போனோம் அப்படின்னா எப்படி அதுக்கெலாம் டைம் இருக்குமான்னு தெரில. ரொம்ப கஷ்டம் தான். நாங்கள் நேராக போனதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எங்கேயுமே போக கிடையாது. சைடில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போகவே எங்களுக்கு இவ்வளோ நேரம்னா ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் போய் சாமி கும்பிட்டு ஒவ்வொரு ஆசிரமத்துலேயும் போய் உட்காந்துட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்கு ஒரு கோயில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திராவோட கோயில் அந்த இது நிறைய நம்ம பார்க்க முடியும். ஆந்திராக்காரங்க நிறையவே வராங்க, நார்த் இண்டியன்ஸ் வராங்க, அதே ஃபாரினர்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த வருஷம் இதே சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னா இன்னும் 10 கோயில் இந்த கிரிவல பாதையில் உருவாகிருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். கட்டி முடிச்சிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கோயில் கட்டுறாங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டியிருக்காங்க. நிறைய கோயில். அது ஃபுல்லாகவே ஆன்மீக ஸ்தலம்னு தான் சொல்லணும். அந்த 15 கிலோமீட்டருமே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 15 கிலோமீட்டருமே கடைங்க இருக்கும்.
ஃபேமஸாக கிரிவல பாதையில் வந்து இடுக்கி பிள்ளையார் கோயில்னு நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். எனக்கு அதை பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தது, போகணுன்னு ஆசை. இருந்தாலும் அதுலேயும் அவ்வளோ ரொம்ப கும்பல். அதனால் போனோன்னா கிரிவலம் வந்து ஏர்லி மார்னிங் வந்து 6:30 வச்சு தான் இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் போனால் கண்டிப்பாக முடிக்க முடியாதுன்னு தெரியும். ஸோ வந்தவொடனே கிரிவலத்தை முதல்ல முடிப்போம் அப்படின்ட்டு நான் அது ஒரு நாள் தனியாக தான் வரணும், அதெல்லாம் சுற்றி பார்க்கணும். அங்கே இருக்க கோயில்கள்லாம் நிறைய அப்படின்னா தனியாக ஒரு நாள் பத்தாது. அப்புறம் நைட்டு 12 1 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் கிளாஸ் வாங்கி போட்டுக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாகவே போயிட்டுருந்தோம். எப்படியாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்னிலிங்கத்துக்கிட்ட தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம அக்னிலிங்கத்துக்கிட்ட ரீச் பண்ணணும். அங்கே போய்ட்டு நம்ம சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு நம்ம கிரிவலத்தை கம்ப்ளீட் பண்ணணும்.
கிரவுண்ட்ல பஸ் எல்லாம் நிற்கும்.
ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விடிய காலம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு 5:30 6 மணி போல் தான் அங்கே வந்தோம். ஆமாம், விடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு ராஜகோபுரத்தை பார்க்குறோம். நைட்டு சீரியல் செட்டோட அலங்காரமாக அழகாக பார்த்தோம். இப்போ ஏர்லி மார்னிங் இப்போ தான் பார்க்குறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா தேர் போகிறதுக்கான ஷெட்டு எல்லாமே இதுதான். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கையெல்லாம் கழுவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வர்றதுக்கு பார்க்குறோம் எல்லாமே. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சூடை ஏற்றணும். இங்கே யாரும் பக்கத்துலலாம் போக முடியாது, தூரத்துலேருந்து தான் தூக்கி போட முடியும். ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அங்கே ப்ரொடியூஸ் ஆகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி தள்ளி நின்று தான் சூடத்தையே போடுவாங்க. அவ்வளோ அக்னி ஸ்தலங்கிறது அந்த இடத்துக்கு போனால் நம்ம ரியலைஸ் பண்ணலாம்.
எங்கடா போனா சூடத்துல போட போறாவா?
எங்கள் கிரிவலத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபைனலாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு திருவண்ணாமலை கோயில் வீடியோ பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.